Praise Lord. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீர்கள்? தேவனுடைய பிள்ளைகள் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாயிருக்க தேவன் விரும்புகிறார். நானும் நீங்கள் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாயிருக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்க இருக்கிறது, தேவன் உங்களை தலையாக்குகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய வார்த்தை உபாகமம் 28:14 இப்படியாக சொல்லுகிறது: இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். எவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. கர்த்தர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவாராம். மிக முக்கியமான வார்த்தை, கர்த்தர் உன்னை தலையாக்குவார். The Lord will make you the head. Yes, the Lord only make you head, not your head brain will make you the head. உனது தலை, உன்னுடைய மூளை அல்லது உன்னை தலையாக்குவதில்லை, கர்த்தரே உன்னை தலையாக மாற்றுவார். உங்களுடைய மூளை உங்களை தலையாக்குகிறதில்லை, உங்களுடைய அறிவு உங்களை தலையாக்குகிறதில்லை, கர்த்தரே உங்களை தலையாக்குவேன் என்று சொல்கிறார். எவ்வளவு மேன்மையான வாக்குத்தத்தம் பாருங்கள். எவ்வளவு மேன்மையான ஒரு வாக்குத்தத்தம். நம்மை தலையாக்குகிற ஒரு தகப்பன் இருக்கிறார். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் சரி, எந்த அவமானமான நிலையில் இருந்தாலும் சரி, தேவன் அந்த இடத்திலே உங்களை தலையாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். எந்த இடத்தில் நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அந்த இடத்தில் தேவன் உங்களை தலையாக மாற்றுவார். தலையாக மாற்றுவதென்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? எந்த நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்கிறீர்களோ அங்கே உங்களை தலைவராக மாற்றுவார் என்பது மாத்திரமல்ல, உங்களுடைய தொழிலாளர்கள் கூட்டத்திலும் கூட உங்களை தலையாக மாற்றலாம். எல்லாத்தையும் தாண்டி அந்த நிறுவனத்திற்கே உங்களை தலைவராக்கலாம். தலைவராக மாற்றி உங்களிடத்தில் ஆலோசனை கேட்கிற அளவுக்கு தேவன் உங்களை, அவர்களுக்கே யோசனை சொல்லும் அளவுக்கு தேவன் உங்களை தலையாக மாற்றுவது நிச்சயம். இந்த காரியத்தை தேவனுடைய வாழ்வில் செய்ய முடியும். தேவன் புத்திசாலிகளை தலையாக்குவேன் என்று வாக்கு பண்ணவில்லை, ஆனால் தனக்கு கீழ்ப்படிந்தவர்களை தலையாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். தேவன் உங்களை தலையாக உயர்த்துவதற்கு பெரிய அளவு திறமை உங்களுக்கு தேவையில்லை. ஒரு எளிமையான கீழ்ப்படிதல் உங்களுக்கு போதுமானது.
அவருடைய கட்டளையின்படி நடக்கவும் அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளவும் நீங்கள் அவர்களுக்கு செவி கொடுப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். நீங்கள் கீழாக போக மாட்டீங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் உயர்த்துவார். ஆனால் தலையாவது உங்களுடைய வேலை அல்ல, தலையாக்குவது அவருடைய வேலை. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். உங்களுடைய திறமை உங்களை தலையாக்காது. நீங்கள் கீழாக்காமல் மேலாவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. நம்மை தலையாய் மாற்றுவதில் தேவனுக்கு ஒரு பெரிய அளப்பரிய ஒரு சந்தோஷம். நாம் உயர்த்தப்பட்டிருப்பதை பார்க்க அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நாம் நன்றாயிருப்பதை தேவன் விரும்புகிறார். நம் தலையாக இருப்பதை அவர் விரும்புகிறார். நம் மேலாய் உயர்ந்திருப்பதை தேவன் விரும்புகிறார். அவருடைய விருப்பமும் நம்முடைய விருப்பமும் ஒன்றாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை தலையாய் மாற்றுகிறவர் ஆண்டவரே. எங்களை கீழாகாமல் மேலாய் உயரச் செய்கிற தேவன். Oh, the Lord will make you the head. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Jesus. வார்த்தையில கேட்ட ஜனங்களை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.